தவழும் நிலவா தங்கரதம் தரகை பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவா தங்கரதும் தாரகை பதித்த மணிமகிடும்.
தவழும் நிலவாம் தங்கரதம் தரகை படித்த மணிமகுடம். குயில்கள் வாழும் கலைக்கூடம் கொண்டது எனவே அரசாங்கம். குயில்கள் வாழும் கலைக்கூடம் கொண்டது எனவே அரசாங்கம்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலக பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை
தான் அறியேன் என்னையவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மடமே என் கோவில்,
அவளே என்றும் என் தெய்வம், அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஆ
வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். இயற்கை வளமுறை இன்ப தமிழ்நாடு, செயற்கை வளமுறை செந்தமிழ்நாடு. அப்படிப்பட்ட இந்த மதிய வதனாபுரி நாட்டிலே ராஜேந்திர மன்னனுக்கு மகனாக பிறந்து சிவமணி சிவமணி என்ற பெயர் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நானும் அயல்நாடு சென்று அனைத்து பட்டப்படைகளை முடித்துவிட்டு இப்பொழுதோ தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். இருந்த பொழுதிலும் என்னுடன் வரக்கூடிய அன்பு தோணை கடவுளையடா அரங்கே.
ஐயா அது தீ சுத்தி
இந்த பாட்டுல எங்கதான் உட்காந்து ஏதுடா? ஆறே முக்கால் மணிக்கு வந்து பிரிச்சு மேல உட்காந்துங்கிற, எல்லை கல்லு மேல நாய் உட்காந்துங்கிற மாதிரி உட்காந்துங்கிற ஒரு ஆளு. அடி பிரிய சக்கி
ஆமாம்மா, நான் தான்மா மேலாத்திட்டு இருக்கிறேன்.
மெலாத்திட்டு இருக்கிற யார் எங்க உட்காந்துருந்தாலும் பார்த்துட்டு வந்திருப்ப.
இந்த பாட்டு நல்லா இருக்குதான்னு பாரு.
ஆ பாடு, வேற பாடு, நல்ல பாட்டை பாடு.
காதல் என்ன கண்ணா மூச்சி ஓட்டமா, கண்ணுக்குள்ளே ஒரே ஒரு மொத்தமா, எங்க பரமா கிட்ட வந்து வாயம்மா ஏனம்மா, நிலவு வந்த போது ஆசையில் ஆனது.
ஏய் தலி திரி போட்டுருவேன். அந்த வேலை உனக்கு ஏன்? அதெல்லாம் இருக்கிறவங்களே சும்மா இருக்கிறாங்க, மொத்த பேர் கெடுத்துரு பழுகுது. இந்த தலையாட்டுற வேலையே இருக்க தலை கோய் அறக்கிற மாதிரி அறுத்துருவாங்க உன்னை.
இது ரொம்ப தப்பு பாட்டு.
நல்ல பாட்டு பாடினா பாடு, இல்லைன்னா போ, இளவரசரை போய் பாரு.
வணக்கம் ஐயா.
காராண்ட போனா பாரு ஒரு வேகம்.
வாங்க
அம்மா சாப்பாடு கொடுக்குறாங்க, காரு பின்னாடி என்ன பண்ணிக்கிறீங்க?
யாராண்டா அங்க போய் வர நின்னுறான் பூனை பாக்குற மாதிரி. என்ன வரும்பொழுது ஆடலும் பாடலும் என்ன அமக்கலமா வர?
வணக்கம் ஐயா. ராத்திரி ஏமா என் வீட்டாண்ட வந்துட்டான்.
ஆட்டு என்னடா இது? இப்பதான் ஒன்பதரை லட்சம் வாங்கிக்கிறேன்னா அதுக்கிட்ட ஏமா ஊட்டாண்ட வந்துக்கிறான்றா?
ஏமா வந்து தெருமலை உக்காந்துங்கிறான்.
ஏ கொடுத்து வச்சோண்டா, நீ நேர்ல பாத்துக்கிற பழுக்குது.
மீச தொடப்பு கட்ட மாரி வச்சுங்கிறான்.
அடா
கையில பாச கயிறை வச்சுங்கிறான்.
ஆ
வச்சுக்கின்னு என் பொக்கத்தோட சேகரம் கிளம்புடா அப்படின்றான்.
உனக்கா?
விதி முஞ்சி போச்சு கிளம்புடான்றான்.
அடப்பாங்க,
நான் சூப்பரா சொல்லிட்டேன் ஏமாங்கிட்ட, வாடாங்க வர முடியாது.
என்னண்ணே போடா கோத்தா வர முடியாதுண்ணா.
ஏய் ஏய் யாரு எமே?
இன்னும் உன் வீட்டு வேலைக்காரனா அவரு?
யமனு சொல்றேன்.
ஆ
அதுக்கு யமன் சொல்றான், உன் விதி முஞ்சி போச்சு கிளம்பு யமலோகன்றான்.
ஆ ஆ
சின்ன மேல பாய் எடுத்து போட்டு உக்காந்துட்டான்.
ஆ
உடனே யமங்கிட்ட நான் சொல்லிட்டேன், எங்க சம்சாரம் உள்ள படுத்துங்கிறாங்க, அவங்களால ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் உன் கூட வந்துடுறமான்னு சீக்கிரம் போய் சொல்லிட்டு வராங்க.
என்னண்ணே? ம் ஆ அடடா ஆ
போனா எங்க சம்சாரம் படுத்துங்கிறாங்க.
சரி.
போய் எழுப்புனேன், ஏன் கண்ணம்மா கண்ணம்மான்னு எழுப்புனேன்.
ஆ
என்ன மாமா என்ன யமன் வந்து ரொம்ப நேரமா சின்ன மேல உக்காந்துங்கிறான், எனக்கு விதி முஞ்சி போச்சா நீ இன்னாடி சொல்றேன்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு எங்க சம்சாரம் சொல்றாங்க, இங்க தான் ஆறு மாசமா வேலை இல்லாத சுத்தி நடக்கிறிய, அங்கத்தான் ஒரு ஆறு மாசம் இருந்துட்டு வாங்க.
ஆ உன் மேல ரொம்ப பாசகாரமான பொண்ணு பொம்பளை பழுதுடா அது. உன் மனைவி நல்ல பொம்பளை பழுது, நல்லா கொடுத்து வச்சுக்கிற பழுது ஆளு.
இனிமே மளிகை கடைக்கு அனுப்புற மாரி அனுப்புறா என்ன.
ஏமலோகத்துக்கு. ஆ
உடனே யமங்கிட்ட போய் சொல்லிட்டேன், ஏன்னா நம்ம உயிரை தப்பிக்கணுமே.
என்னன்னு? ஆமா,
நான் யமலோகம் வரேன், எனக்கு ஊர்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சில்லறை கடை இருக்குது, அதை மீதெல்லாம் அது கணக்குல ஏற்றி வைக்கலாம் கம்பெனி.
மீதி என்ன பண்ண போறா?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் சில்லறை கடை இருக்குது, அதை கொடுத்துட்டு யமலோகம் வரேன்ட்டேன்.
ஆ
யமன் பிச்சைக்கா பிச்சைக்கானு போய்க்கிறான்.
இல்ல சொரகா சொரகான்னு மூச்சின்னு இருப்பான். எமங்கிட்டே கடன் கொடுத்துட்டு நான் ஏமலோகம் வர நிக்கிற பாரு நீ. அவங்ககிட்டயே கடன் வாங்காத விட மாட்டேன் பழுகுதா.
உடனே யமன் சொல்றான், யமன் சொல்றான் வாடா அந்த பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்றான்.
என்னன்னு லக்குடா உனக்கு ஆளு.
உடனே நான் கேட்டேன், நீ எப்படி தருவ அந்த பத்தாயிரம் ரூபான்னு கேட்டேன்.
ம் ம்
அவன் தலையில போட்டுங்கிறான் மணி முடிய வைர முடிய அதை எட்டு மைய குன்னவாக்கம் சேட்டு கையில வச்சுட்டு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துன்னு வந்து என்கிட்ட தரான்.
ஆ ஆ அடா உன்னை வாந்தி பதி வாரா. அது எப்பேற்பட்ட நவரத்தினங்களானாலது ஒரு தங்கத்தில் வேலை செய்தது அந்த மணிமுடியே எடுத்து போய் எவ்வளவு பத்தாயிரத்தி?
ஐநூறு ரூபாய் தந்து
அது நான் கடமே பத்தாயிரம் தான், இன்னும் நான் மேற்கொண்டு ஐநூறு ரூபாய்.
ஐநூறு ரூபாய் எதுக்கு எடுத்துக்கின்னு வரான்? நூத்தி அறுபதுக்கு எடுத்துக்கின்னு வரான். மேல ஒரு தட்டு கீழே ஒரு தட்டு.
மேல ஒரு தட்டு கீழே ஒரு தட்டா?
கைத்தை முறுக்கிட்டா வாயில எடுத்து ஊத்திக்கின்னு எடி போட்டாங்க.
ஆ
அது கூட போட முடியல, பொறிக்க மூடுறாங்க.
பத்து ரூபாடா?
பத்து ரூபாய் இன்னைக்கு பன்னெண்டு பாட்டில் பொறுக்கணும் நான்.
நீயே பொறிக்கிட்டியா? ஆனா பாய்ங்க.
இல்லாத கொழும்பி என்ன பண்றது?
ஆனா ஒண்ணுடா அது
மூணு பேர் குடிச்சுங்கிறானுங்க, அங்க போய் நின்னுங்கிறோம் நானு.
என்னத்துக்கா எப்படா பாட்டில் கடை வசோன்னு
அந்த பாட்டில் எப்ப அவனுங்க பெக்கு பக்கா பெக்கு பக்கா குடிக்கிறானுங்க.
பையா.
ஆ
அந்த பாட்டில் ஸ்டிக்கர் ஓட்டுறதுனால ஒரு நன்மை ஒண்ணு நடந்துக்குது.
ஆமா ஆமா.
விவசாய பெருங்குடி மக்கள் கையில் எங்கேயும் உடச்சு போட்டு போவாதா, அங்கேயே இறக்கு ஊத்தி எடுத்து வித்துட்டு வந்துடுறீங்க பாரு.
ஆ அதான்
உன்னை மாரி பெரிய பெரிய புண்ணியமெல்லாம் பொறுக்கி போய் வித்துடுறான்.
ரெண்டு சிங்கிள் வச்சேன்.
அப்பா பன்னெண்டு பன்னெண்டு பாட்டில் கூட இரநூத்தி நாற்பது ரூபாய் போச்சா?
பன்ன பன்னெண்டு மணிக்கெல்லாம் பன்னெண்டு பாட்டில் போயிட்டுக்கு நாலு மணிக்கெல்லாம் இருபத்தி ரெண்டு பாட்டில்.
ஆ அடப்பாங்க.
ஏறிக்கிற மாதிரி எல்லாம் கும்பல் கும்பலாக உட்காந்துங்கிறானுங்க. நான் போன உடனே வாத்தியார் எத்துமோ எத்துமோன்றாங்க.
அந்த ஐநூறுல என்ன பண்ண அப்புறம்
உடனே என்ன பண்ண, முந்நூறுபாய் எமனுக்கு கொடுத்துட்டேன்.
முந்நூறு ரூபாய் அவனுக்கு எதுக்கு கொடுக்குறான்?
நம்மளை அடிக்காத உதைக்காத யமலோகம் இட்டுமா வாங்க.
யம தர்மனுக்கே கமிஷன் கொடுக்குறா.
ஆ இரநூறுபா நான் எடுத்துக்கினேன்.
ஆ ம்
எருமை கடை தூக்கின்னு வந்து நிறுத்தினான். முன்னாடி எமன் உக்காந்துக்கினான், பின்னாடி நான் உக்காந்துக்கினேன்.
ம் ம்
நாங்க போற வெயில் தாங்க முடியல.
ஆ
கார்த்தி மாசம் கத்திரி வெயில்.
அட்ரா செருப்பால. என்ன ஊர்ல கார்த்தி மாசம் கத்திரி வெயில் போய் காயுது மண்டை பொழக்கிற அளவுக்கு? யார் அவன்? சித்திரை மாசம் கத்திரி வெயில்
நான் தான் கவுத்துட்டுக்கிறேன்னா,
கவுத்துருக்கிற கவு எல்லாரையும் கவுத்துங்கிறப்பா.
நாங்க போற வழியில சேடை ஓட்டி வச்சுக்கிட்டு அந்த சேடை கண்ணியை தாண்டி தான் யமலோகம் போய் ஆகணும்.
ம்
இந்த சேடை கண்ணி அந்த எருமை கடை பார்த்துச்சு, மூணு முறை உத்து பார்த்துச்சு, நாலாவது முறை நாலு பல்ட்டி.
என்னடா இருக்கிற பல்லும் கொட்டு போகுது. என்ன ஆச்சு அப்புறம்?
ஏமா ஏமா அடியில, அதுக்கு மேல எருமை கடை, அதுக்கு மேல நானு, மூணு பேரும் சேர்த்து கண்ணு சொருகின்னு கிடக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆடா பையன்.
நான் ஏந்தான் நல்லா இருக்கிறேன், எருமை கடை ஏந்துச்சு நல்லா இருக்குது.
ம் ஆ
மூணாவது ஆளு யமன் ஏந்துக்கிறான், சேத்து கையில விழுந்து யமனுக்கு மண்டை டாரா ஒஞ்சி போச்சு.
ஆ டேய் டேய் டேய், என்னதான் நீ சொல்ற காதி கேட்டுருந்தா நான் என்ன நான் கிறுக்குனா நானு? எந்த புண்ணியவன் சேத்து கையில போய் இந்த மண்டை டாரா போதுங்க ரத்தம் ஊத்துது.
ஓ எப்படி ஒஞ்சுதுன்னு கேக்குற.
ஆமா.
அந்த சேடை ஓட்டி வச்சுக்கிறானுங்க பாரு, அவனுங்க அண்ணன் தம்பி சொத்து தகராறு, அவனுங்க கைனிய பங்கிட்டு நடுக்கையில காணிக்கல நச்சுக்கிறானுங்க.
ம் ஆ ஆ ஆட்டு ஆட்டு ஆட்டு
இது தெரியாத யமன் போய் காணிக்கல் மேல போய் விழுந்துட்டுக்கிறான்.
மண்டை ஆயிடுச்சு, பொழந்து போச்சு.
யமனுக்கு ரத்தமா ஊத்துது.
ஆ ஆ
உடனே உத்தரமேரூர் ஆஸ்பத்திரிக்கு மொய்ய கத்தி கத்தி யமலோகம் போனா மொத தெருவிலேயே தென்னை மேல உக்காந்துங்கன்னு உங்க தாத்தா கயிறு திருச்சுங்கிறாரு.
ஆ ம் ஆ அட பாயுமே, டேய் என்னை பத்தி யாரா கேட்டாரா?
உங்க ஆயா கீசு கீசு குத்துங்கிறாங்க.
ஆ அங்க முதல் தெரு இல்லையா யமலோகத்துல?
ஆ என்ன பார்த்துட்டாரு, கேட்டாரு, என்னப்பா புக்கத்தோரு சேகர் இப்பதான் வரியானுன்னு கேட்டாரு.
ஏ என்னை பத்தி என்ன சொன்னியா இல்லையா? நானு ஆ
ஆமா தாத்தானா, எங்க பேரன் எப்படிக்கிறான் பட்டாபின்னு கேட்டாரு பெட்டிக்காரு.
ஆ
அவருக்கு எந்த குறைபாடும் கிடையாது, அவர் ஊர் ஊரா ஊர் பட்ட கோழிக்கறி சாப்பிட்டு கூத்தாடிங்கிறான்.
சரி சரி. ஆ
இன்னும் ஒரு அஞ்சு நாள்ல வந்து சேருவான், அவனுக்கு இடம் பிடிச்சி வை,
டேய் டேய், இன்னும் ஒரு அஞ்சு நாள்ல வந்து சேருவோம், பக்கத்துல இடம் முடிச்சு வையா. எந்த இடத்துல புடிச்சு வைக்க சொல்லிக்கிற அடுத்தா?
சப்பாத்தி மண்ணு ஓட்டா பிடிக்க சொல்லிக்கிறேன்.
எதுக்கு?
மீதி இடத்தெல்லாம் போச்சாக்கா குள்ள நெறி நோண்டி மூட போகுது.
அதனால சப்பாத்தி மூணு வாரம் போதிக்க சொல்ற.
சாப்பிட்டு கொட்டா முன்னாடி பத்து தான் மொத்தம் கனவுல வந்துக்குது.
கனவுல வந்ததுங்க மேடை போட்டு சொல்லிங்கிற.
நேரமா
கதையா சொல்லிடுறேன் கதைங்க.
கடுக்காங்க எல்லாத்தையும் குடி வையா.
ஏய்
நான்
நீ
விளையாட்டு குருவி.
ரெண்டாங்காட்டான்.
ஏய் ஏடா ரெண்டாம் கட்டம்.
ரெண்டாம் காட்டம் ஆகட்டும் ஆகட்டும்.
ஏய் அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஐயா,
இந்த மதிவதனாவுடைய நாட்டிலே ராஜேந்திர மன்னருக்கு ஒரே மகன் ஒப்பற்ற மகனாக சிவாமணி சிவாமணி என்ற பெயர் படைத்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமையா, ஆ ஆ சிவமணி ஆ சிறப்போடு வாழ்ந்து ஆ
மாணவ அயல்நாடு சென்று அனைத்து பட்டப்படிப்புகளை முடித்து விட்டு இப்படி தாயகம் வந்துள்ளேன்.
ஆமையா.
இருந்த பகுதியில் எனக்காக தந்தை காத்துக் கொண்டிருப்பார். சென்று பார்க்கலாம், புறப்படே.